நம்மளது ஆனுவல் இவெண்ட் இருக்குது நவம்பர் எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. நம்மளுடைய ஆசிரமம் வந்து வாணியம்பாடியில் இருக்குது. அங்கே நடக்க போகுது தியான மகாயக்னம். எல்லாருக்கும் சொல்லுங்கள். அண்டு பிஎம்சியில் எந்த ப்ரோக்ராம் பார்த்தாலும் எந்த இமேஜ் பார்த்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு கமெண்ட் கொடுங்க, இப்படி இருக்குன்னு கொடுங்க, இப்படி கொடுங்க, தம் சிம்பிள் வைங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கமெண்ட் பண்ணுறோமோ யூடியூபே அதை வந்து ஃப்ளோட் பண்ணும் எல்லாருக்கும். எஸ், ஸோ ஹாப்பி சண்டே. இந்த மாதிரி ப்ரோக்ராம் வந்து தெலுங்குல ஒரு ரிஷிங்க ஒரு சொற்றொடர் சொல்லியிருக்காங்க. సాధనతో సమకూరు పనులు ధరలోన, సాధనతో సమకూరు పనులు ధరలోన. இந்த உலகத்தில் சாதனையோட எல்லா வேலைகளையும் சக்ஸஸ் பண்ணிக்கிங்க. சமக்கூறு. ஸோ நாம் என்ன வேலை செஞ்சாலும் சாதனை அது கூட அடிஷன் பண்ணணும். சாதனை என்ன, சும்மா டெய்லி ரெகுலராக உட்காந்துக்கிற ஒரு மணி நேரம் Meditation கிடையாது. இந்த மாதிரி மூணு மணி நேரம் இங்கே group meditation, pyramid meditation, three hour long meditation நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் முதல் ட்ரிப்பு முடியல, ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸில் கம்பல்சரி உங்களுக்கு செட் ஆகும். கண்டினியூஸாக வாங்க. பிரமிட்ஸ் எல்லாருக்கும் தியானம்னா தியானத்துக்கு கூட ஒரு ரெண்டு டூல்ஸை குருஜி ஆட் பண்ணியிருக்காரு ஈஸியாக. பிரமிட் ஒன்று, மியூசிக் ஒன்று. கம்பல்சரி ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு அந்த Meditation ஸ்டேட் கிடைக்கும். இவ்வளோதான் மேட்டர்ஸ். தியான பிரபஞ்சம் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிஎம்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.